கிச்சனுக்குள்ளே போனோமா, பத்து நிமிஷத்தில் பிரேக்ஃபாஸ்ட் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோமா அப்படின்னு இருந்து எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஈஸியான ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் பழைய சாதம் இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் வெயில் காலத்தில் சட்டு புட்டுன்னு நம்மளோட வேலையை முடிக்கலாம் அப்படின்னு தான் தோணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மதியம் வச்ச சாதம் வந்து மீதி ஆயிடுச்சு. அது வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தோராயமாக ஒரு கப் இருக்கும். எந்த அளவு நம்ம சாதம் இருக்கோ அதே அளவு பச்சரிசியும் எடுத்துக்கோங்க. சாதம் ஒரு கப்பு, பச்சரிசி ஒரு கப்பு. பச்சரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினாலே போதும். ஆனால் இது வந்து நான் நைட்டு பூரா ஊற விட போகிறேன். ஏன்னா காலையில் எழுந்த உடனே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு தோசைக்கல் சூடாகிறதுக்குள்ளே இதை வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த ஒரு கப்பு பச்சரிசியையும் ஒரு கப்பு சாதத்தையும் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வரக்கூடிய மாவோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு பேர் சாப்பிடலாம். அதாவது மூணுலேருந்து நாலு தோசை வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களும் சாப்பிடலாம். அதாவது தோசை கல்லோட சைஸு, நீங்கள் ஊற்றுற அளவு, அதை பொறுத்து நான் வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். சாதத்தில் இருக்கிற தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாமல் அதே தண்ணியை வந்து நம்ம ஊற்றி அரைச்சிக்கலாம். வரக்கூடிய எபிசோடில் எப்படி பஞ்சு மாதிரி இட்லி செய்கிறது, ரோட்டு கடை சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வெயில் காலத்தில் வந்து பழைய சாதத்தில் இருக்கிற தண்ணி வந்து குடித்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை தோசைக்கு நம்ம ஊற்றிக்கிடலாம், கீழே வந்து ஊற்றிட வேண்டாம். இந்த தோசை மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தோம் அப்படின்னா மாவு தோசையை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ரவா தோசையை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து தோசையை வார்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இதோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா ஃபர்மெண்ட் பண்ண தேவையே இல்லை. சாதத்தோட தன்மை வந்து நம்ம லை அதுலேயே புளிச்சு இருக்கிறதுனால நம்ம தோசை வார்க்கும் போதே குட்டி குட்டியாக அந்த பபுள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இதை வந்து மூடி வச்சு நம்ம தோசை வார்த்து எடுத்தோம் அப்படின்னா திருப்பி போடணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை மிளகாவையும் கூட கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அதோட ஆனியன்ஸ் வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி தூவி சாப்பிட்டாலுமே அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஃபர்மெண்ட் பண்ண தேவையே இல்லை. மிக்சியில் போட்டு அரைச்சோமா, தோசை வார்த்தோமா, சாப்பிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சுலபமாக நம்மளோட வேலை முடிஞ்சிரும். இதுக்கு வந்து நான் புதினா சட்னி மட்டும்தான் அரைச்சேன், வேறு எதுவுமே அரைக்கல. நீங்கள் சட்னி சாம்பாரும் கூட வச்சு இதோட சாப்பிட்டுக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நான் instant dosa, ஃபர்மெண்ட் பண்ண தோசை அப்படின்னு சொல்லிட்டு more than ten dosa varieties வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா Garnish your life சேனலுக்கு ஒரு விசிட் கொடுத்து ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.